கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரிடம் நிலமற்ற ஏழை மக்களுக்கு தமிழக அரசின் அனைவருக்கும் இலவச வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் பட்டாவுடன் இரண்டு சென்ட் நிலம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மக்கள் நினைவூட்டும் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஊராட்சியில் வசிக்கும் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களுடன் இரண்டு சென்ட் நிலம் வழங்குமாறு கடந்த பல ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனுவினை கொடுத்து வருகின்றனர். ஆனால் இதுவரை எந்த அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என தெரிகிறது. இவர்களின் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்தும் நோக்கில் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் மகபூப் பாஷா தலைமையில் வீடுகள் இன்றி அனாதைகள் போல வசிக்கும் இவர்களின் வாழ்வாதாரம் மேம்பட அனைவருக்கும் தமிழக அரசின் இலவச வீடு என்ற திட்டத்தின் கீழ் இலவச பட்டாக்களுடன் கூடிய இரண்டு சென்ட் நிலம் வழங்கிட வேண்டி நினைவூட்டும் மனுவினை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களை சந்தித்து மனுவினை அளித்தார். மேலும் வீடுகள் இல்லாததால் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ள இவர்களுக்கு இரண்டு சென்ட் நிலத்துடன் வீடு வழங்கி அவர்களையும் சமூகத்தில் வாழ வைக்க வேண்டும் என மகபூப் பாஷா கோரிக்கை விடுத்தார்.
சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் மஹபூப் பாஷா. இப்போ மத்தூர் ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஊராட்சியில் ஏழை எளிய மக்களுக்கு வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து வீடு இடம் வேணும்னு சொல்லி எழுபத்தி ரெண்டு மனு கொடுத்துச்சு. இப்போ அந்த எழுபத்தி ரெண்டு மனுவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பேருக்கு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி எலிஜிபிள் அவங்களுக்கு வந்து தகுதி உள்ளவர்னு சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ இந்த ரெண்டு வருஷமாக வந்து இந்த மனு கொடுத்துனே வர மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கு ரெண்டு வருஷமாக வந்து தொடர்ந்து வந்து ஜமபந்திலையும் ஆகட்டும் மற்ற எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் உடனே மனு கொடுக்குறோம். இந்த மனு கொடு முடிச்சு தாசில்தார்கிட்ட போகுது. தாசில்தார் வந்து ஆர்ஐ கிட்டே முன்சிப்பிட்டு அனுப்புகிறாங்க. அவங்க வந்து கிடப்புல போட்டு பார்க்கலாம், இடமே இல்லை மத்தூரில், உங்களுக்கெல்லாம் இடமே எதுவுமே இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து மீண்டும் இப்போ வந்து நினைவூட்டும் மனுன்னு சொல்லி இப்போ இது வந்து பத்தாவது முறை நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுக்குறோம். மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் வந்து இது மனுவின் மீது நடவடிக்கை எடுத்து உடனடியாக வந்து இந்த ஏழை எளிய மக்களுக்கு வந்து வீடு வழங்கணும், ரெண்டு சென்ட் இடம் வழங்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அதனால் வந்தோம். நன்றி, வணக்கம்.
ஆட்சியர்கிட்ட தொடர்ந்து மனு எல்லாம் கொடுத்து.
இப்போ வந்து மனு கொடுத்தாக்க வந்து என்ன செய்கிறாங்க, நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணி விட்றாங்க. அது தாசில்தார்கிட்ட போயிட்டு தாசில்தார் என்ன செய்கிறாங்க, ஆர்ஐ முடிச்சுட்டு வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மத்தூர் ஊராட்சியில் உங்களுக்கு இடமே இல்லைங்க, எல்லாம் வந்து மேய்ச்சல் தர போகிற போக்கு இருக்குது, இந்த மாதிரி இடம் இல்லாதனால வந்து நீங்கள் திரும்ப வந்து நாங்கள் எங்கே இடம் பார்த்து சொல்கிறோம்னு சொன்னாங்க. இதே தொடர்ந்து பத்து முறை நாங்கள் போகிறோம். பத்து முறை அந்த கேள்வி தான் கேட்குறாங்க. இடம் இல்லைன்னா இல்லை தான் சொல்கிறாங்க. ஊராட்சியிலே இடம் இல்லைன்றாங்க. ஏன்னா நிறையா நிலம் இருக்குது, புறம்போக்கு நிலத்துல வந்து நிறையா பேர் வந்து இப்போ புறம்போக்கு பிடிச்சி வச்சுன்னு வந்து விற்றுன்னு வராங்க. அது கூட அவங்க கண்டுக்க மாட்டேன்றாங்க. அதனால் வந்து நம்ம மனு கொடுக்குறது பூரா கிடப்புல தான் போட்டு வச்சுக்கிறாங்க தவிர எங்களுக்கு வந்து இல்லைன்றாங்க, இடமே இல்லை. வேறு ஊராட்சியில் பார்த்து கொடுங்கன்னு சொன்னால் நான் சொல்கிறேன். ஸோ அதோடு சரி, இது வரலையும் எதுவும் இல்லை. ஆறு மாதத்துக்கு ஒரு டைமோ இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் நாங்கள் மனு போட்டுனே இருக்கிறோம். தொடர்ந்து மனு கொடுத்துனே வரோம் ரெண்டு வருஷமாக.